ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது சூட்சம சக்தியில் சக்கரங்கள் பகுதியில் இருதய சக்கரம். நம்முடைய இருதயத்தில் இரண்டு சக்கரங்கள் உள்ளன. முன்பகுதியில் ஒரு சக்கரம், பின்பகுதியில் ஒரு சக்கரம் ஆக இரண்டு சக்கரங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு சக்கரங்களுக்கும் நாம் சக்தியோடு வைத்து கொள்ள வேண்டும். இதில் பாதிப்பு ஏற்பட்டால் இருதய பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு உண்டாகும், மூச்சு திணறல் உண்டாகும். இந்த சக்கரம் சோலார் சக்கரத்தோடு தொடர்பு உடையது. அதனால்தான் மனதுக்கும் சோலார் சக்கரத்துக்கும் தொடர்பு உண்டு. நாம் மனசில் கவலைப்படும் போது சோலார் சக்கரம் பாதிக்கப்படுகிறது. சோலார் சக்கரம் பாதிக்கப்படும் போது அது இருதய சக்கரத்தை பாதிக்கும். அப்படி பாதிப்பதனால்தான் இந்த இருதய நோயாளிகள் ரொம்ப கவலைப்படக்கூடாது, ரொம்ப சந்தோஷப்படக்கூடாது அப்படி என்றெல்லாம் சொல்வதற்கு காரணம், இந்த சக்கரங்களுடைய பாதிப்பினால் இருதயம் நின்று போக வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தான் நாம் மனசை சரியாக வைத்திருக்க வேண்டும். மனது சரியில்லை என்றால், மனதில் சிக்கல் ஏற்பட்டால் இந்த சோலார் ப்ளஸ் பாதிக்கும். சோலார் ப்ளஸ் பாதித்தால் இருதயத்தை பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இருதயம் பாதிப்பு ஏற்பட்டால் அந்த நுரையீரல், கணையம், ஈரல் போன்ற பகுதிகள் பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இவைகளுக்கெல்லாம் இது தொடர்பு உண்டு. ஆகவே தான் மனக்கவலை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். ஆக இந்த இருதய சக்கரத்தில் முன்பகுதியிலிருந்து சக்தி ஊட்டக்கூடாது, சக்தி சரியாக ஏறாது. பின்பகுதியிலிருந்து சக்தி ஊட்ட வேண்டும். ஆகவே சக்தி ஊட்டுபவர்கள் இருதய சக்கரத்துக்கு சக்தி ஊட்டும் போது பின்பகுதியிலிருந்து ஊட்டுவது நல்லது. ஆக ஒவ்வொருவருக்கும் இருதய சக்கரம் முக்கியம், இருதயம் முக்கியம். ஆக நாம் இந்த இருதயத்தை சக்கரத்தில் ஒரு மேலான காரியம் என்னவென்றால், இரு இருதய தியானம் என்று ஒரு தியானம் இருக்குது. அந்த இரு இருதய தியானம் நாம் மேற்கொண்டால் நம்முடைய சக்தி சீக்கிரத்தில் சேரும், நிறைய சேரும். நாம் சக்தி சேர்ந்தால், சூட்சமம் நம் உடம்பில் சேர்ந்தால் நாம் நினைத்தது நடக்கும்.
அது எப்படி நடக்கும் நீங்கள் யோசிக்கலாம். அந்த பிரபஞ்சமானது நாம் நினைக்கிற எண்ணங்களுக்கும் அந்த பிரபஞ்ச துகள்களுக்கும் சம்பந்தம் இருக்குது. ஆகவே நமக்கு நினைச்சது நினைச்சபடி உடனே கிடைக்காது. ஆனால் நாம் நினைத்த காரியங்கள் கிடைப்பதற்காக அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். நமக்கே தெரியாது, ஆனால் நான் நினைச்சது நடக்கும். ஆகவே இந்த சூட்சமத்தை நீங்கள் கை கொண்டு இரு இருதய தியானம் செய்து உங்களுடைய சூட்சம சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். அப்படி பெருக்கிக் கொள்ளும்போது உங்களுக்கு கவலையே இருக்காது. நீங்கள் நினைத்தது நடந்துக்கிட்டு இருக்கும் ஏதாவது ஒரு வழியில். ஆனால் நம்ம நினைச்சபடி நடக்கக்கூடாது, நம்ம நினைச்சபடி நடக்காது, ஆனால் காரியம் நடக்கும். ஆகவே இதனால் தான் அந்த காலத்து முனிவர்கள் எல்லாரும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அதாவது அவங்க வாட்ட போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க எந்த வேலை செஞ்சாங்களா என்ன செஞ்சாங்க, அவங்க வாட்டில் தான் போனாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிது. அவங்க அந்த தியானத்திலேயே நிலைத்திருந்து இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து வாழ்ந்தார்கள். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த சக்கரங்களை சக்தியூட்டும் பிரபஞ்ச சக்தியை, அந்த சூட்சம சக்தியை நாம் பெற்று அதோடு பலருக்கும் பலன் கொடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.